இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் சைவ சுக்கா வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's recipes. நீங்கள் சொன்னால் மட்டும்தான் இது வெஜிடேரியன்னு தெரியுங்க, இல்லைனா அச்சு அசலில் இது டேஸ்ட் பார்த்திங்கன்னா நான்வெஜ் மாதிரியே இருக்கும். இந்த சுக்கா வறுவல் செய்யறதுக்கு நான் 1/2 கிலோ அளவுக்கு பலாக்காய் எடுத்திருக்கேன். இந்த பலாக்காய் வச்சு தான் இந்த சுக்கா வறுவல் பண்ண போகிறோம். இப்போ இந்த பலாக்காயில் மேலே பச்சையாக முள் முள்ளாக இருக்கும் இல்லைங்களா, அந்த தோலை மட்டும் எடுத்துகிட்டு மீதி இருக்க எல்லாத்தையுமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு காயை மட்டும் எடுத்து குக்கருக்கு மாற்றிக்கலாம். கட் பண்ணும்போது வெளியிலே வச்சிங்கன்னா கருத்துடும், அதனால் தண்ணியில் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே குக்கருக்கு மாற்றிட்ட பிறகு இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து இந்த பலாக்காய்க்கு மட்டும்தான். கூடவே 1/2 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த காய் வெட்டும்போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து பால் வர ஆரம்பிக்கும். அதனால் கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டாச்சு. குக்கரை மூடி வச்சுட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 2 விசில்லையே இந்த காய் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதை விட அதிகமாக விட்டிங்கன்னா ரொம்ப பஞ்சு பஞ்சாக ஆகிடும். அதனால் 2 விசில் வந்ததும் இறக்கி வச்சுடுங்க. இப்போ 2 விசில் வந்துடுச்சு. குக்கரை இறக்கி வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு துண்டு பட்டை, 3 லவங்கம், 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் மிளகு, கூடவே 2 பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். அடுத்து இதோடு சேர்க்குறதுக்கு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப செவக்கக்கூடாது, நல்லா சாஃப்டாக வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்க்கும்போதே பாருங்கள், வெங்காயம் வதங்கி நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப வந்து செவக்க வதக்காதீங்க. இப்போ இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வேக வைக்கும் போது சேர்த்துருக்கோம். இப்போ வந்து திரும்ப 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து 2 நிமிஷம் போல் பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இது கூட தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற மாதிரி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் கரம் மசாலாவுக்கு பதிலாக கறி மசாலா கூட யூஸ் பண்ணலாங்க. அதை சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த பொடியெல்லாம் நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்ச அந்த பலாக்காய் சேர்த்துக்கலாம். அந்த காயில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே காய் வேக வைக்கும் போது 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து தேவைக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்தா அந்த மசாலா காரம் எல்லாமே இந்த காயில் நல்லா இறங்கினா தான் சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த மசாலா எல்லாமே அந்த காயில் ஏறிட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். மசாலா காயில் இறங்கலைன்னா சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்லெஸ்ஸாக ரொம்ப சப்புன்னு இருக்கும். அதனால் இந்த மாதிரி 2 நிமிஷம் போல் வேக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்க்கும்போதே தெரியும் கொஞ்சம் வந்து அந்த தண்ணி இருக்குது. நாம் வந்து சுக்கா வறுவல் தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கணும். அதனால் இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வற்றி வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த ஈரமெல்லாம் போயிடுச்சு, நல்லா வந்து ட்ரையாக இருக்குது. இந்த மாதிரி அந்த தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா வந்து பரட்டி விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ இது கூட கடைசியாக அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்துட்டு 1-2 தட்டி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு கூடவே ஒரு 10-15 கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை பரட்டி விட்டுக்கிறேன். கடைசியாக இந்த மிளகுத்தூள் சேர்க்கும் போது தாங்க இதுக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும், டேஸ்ட்டும் கிடைக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டாச்சு. சூப்பரான Saiva sukka varuval ரெடி ஆகிடுச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் சொன்னால் மட்டும்தான் இது வெஜிடேரியன்னு தெரியும். இல்லைனா டேஸ்ட்டில் அச்சஸ்லாம் அப்படியே நான்வெஜ் மாதிரியே இருக்கும். இது பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம் இல்லை எந்த விதமான ரைஸ் வெரைட்டிஸ்க்கும் சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதே ரெசிபியை ட்ரையாக இல்லாமல் கொஞ்சம் கிரேவியாக பண்ணிங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி மாதிரியான டிஃபன் வெரைட்டிக்கும் சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.